GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கவர்ச்சியான பேச்ச உடையவங்க தான் மேஷராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்கு போன மாசம் கொஞ்சம் கடுமையாவே விளங்குச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் ராசி அதிபதி செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிற ஒரு காரணம் தான். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி நீசமா இருந்தது சூரியன். ஆனா 2ல குரு, 11ல வந்து சனி, 6ல வந்து கேது, 12ல ராகுன்னு ஒரு சிறப்பான இடங்கள் எல்லாம் வந்து மற்ற கிரகங்கள் இருந்தா கூட முக்கியமான காரணங்களான செவ்வாயும் சூரியனும் அவங்களுக்கு கை கொடுக்காத காரணத்தினால நிறைய அலைச்சல்களும் நிறைய மன உளைச்சல்களும் போன மாசம் ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதெல்லாம் இந்த மாசம் கிடையாது. ஆனாலும் செவ்வாயுடைய நீசம் தொடருது. அது டிசம்பர் 3ஆம் தேதி தான் வக்கரம் அடைகிறதுனால அதுக்கு ரிவர்ஸ் பலன், அதாவது அதுக்கு எதிர்பாதமா அது உச்ச பலனை கொடுக்கும். அது வரைக்கும் அந்த முதல் பாதி மட்டும், அதாவது நவம்பர் 16ல இருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் டல்லாகும். டிசம்பர் 3ல இருந்து, அதாவது பிற்பகுதி டிசம்பர் 3ல இருந்து அடுத்த மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவும் அமைய போகுது அப்படின்றத நம்ம உறுதிப்பட கூறலாம். மனசு என்னவோ உற்சாகமா இருக்கும். என்ன காரணம்னா உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி ஆரம்பத்துல நீசத்திலிருந்து விடுபடுறதுனால பிரச்சனைகளை சமாளிக்கிற ஒரு தைரியம், எது வந்தாலும் ஃபேஸ் பண்ற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துடும். அதனால மனம் வந்து உற்சாகத்துல இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல கூட சந்தோஷங்கள் நிலவும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய உத்தியோகம், தொழில் உத்தியோகத்துல ரொம்ப முன்னேற்றம், பலமான முன்னேற்றம் ஏற்படும். அது வந்து டிசம்பர் மாசத்துல அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்துல சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க மிகுந்த லாபத்தை வந்து ஈற்ற நேரம்னு சொன்னா அது மிகையானது அல்ல. ஏன்னா வந்து டிசம்பர் மாசம் அதற்கான வாய்ப்பு வசதிகள் அமையும். பிள்ளைகளோட கல்வியில கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனா அதே நேரம் அவங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. தாயாருடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் தான் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு சின்ன சின்ன வியாதிகள் வரலாம் ஒழிய பெரிய மேஜரான வியாதிக்கு வாய்ப்பு எதுவும் கிடையாது. அதனால பயம் வேண்டாம். உங்களுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருந்தாலும் உடல் சோர்வு அடிக்கடி உங்களுக்கு ஏற்படும். மனைவியுடைய தேக ஆரோக்கியம் கவலைப்பட வேண்டிய மாதம் இது அல்ல. ஏன்னா அவங்க ரொம்ப ஆரோக்கியமாவே இருப்பாங்க. வீடு பழுது பார்க்கிற வேலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாம தீர்க்க முடியாத சட்ட சிக்கல்கள் இருந்தால் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கிற நேரம் இதுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களோ அல்லது வெளிநாடு தொடர்புடைய தொழில் செய்யறவங்களுக்கோ ஒரு மிகுந்த யோகமான ஒரு நேரமா இது அமையலாம். சாதகமான நாட்கள் நவம்பர் 18, 19, டிசம்பர் 5, 6. இந்த நாட்கள்ல நீங்க துணிந்து எந்த முடிவும் எடுக்கலாம். அது பெரும்பாலும் தவறா போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை உங்களுடைய திசாபுத்தியில மோசமான திசாபுத்தி நடந்ததுன்னா, உங்களுடைய சொந்த ஜாதகத்துல டைம் சரியில்லாம இருந்தா தான் இந்த முடிவுகள்ல காரிய தடைகள் ஏற்படும். மற்றபடி இந்த தினங்கள் யோகமான தினம். பாதகமான நாட்கள் நவம்பர் 20, 21, 22, 23, 24, 25, டிசம்பர் 9, 10, 11, 12, 13. இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சுதான் எடுக்கணும். ஒருவேளை உங்களுடைய தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த தினங்கள்ல உள்ள பாதகம் உங்களுக்கு செயல்படாது. உங்க தசாபுத்தியும் மோசமானதாக இருந்தால் இந்த நாட்கள்ல எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. பண வரவு நாட்கள் நவம்பர் 26, 27, டிசம்பர் 7, 8. சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 30, டிசம்பர் 1, 2. இந்த தினங்கள்ல நீங்க வண்டி வாகனங்கள்ல ஓட்டும் போது எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டியது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மையான பலன்களை அதிகரித்துக் கொள்ள நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிதம்பரம் நடராஜர். இந்த சிவா விஷ்ணு சேர்ந்த ஆலயங்களை வணங்குறது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.